ஏப்பா கரண்ட் கட்டானா கம்ப்ளைண்ட் பண்ணாம கப்பு சிப்புன்னு கம்முனா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிற லெவலுக்கு தான் தமிழ்நாட்டுல ஒரு விஷயம் நடந்திருக்கு மக்களே. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பட்டு அப்படிங்கிற கிராமத்துல அடிக்கடி மின்வெட்டு அப்படிங்கிறது நடக்கிறதுனால ஒரு கன்சியூமர் வந்து டோல் ஃப்ரீ நம்பர்ல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு வந்துட்டு நீ எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மின் ஊழியர்கள் வந்து அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவங்களை மிரட்டிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இப்ப பரபரப்பா பேசப்படுது. அதாவது நீ எப்படி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், 10 நிமிஷம் ஆகும், ஷார்டேஜ் ஆகும், 4 மணி நேரம் ஆகும், 40 மணி நேரம் கூட ஆகும், உனக்கு என்ன பிரச்சனை, எப்படி நீ கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. 10 நிமிஷம் கரண்ட் இல்லைனாலும் பிரச்சனை, கன்சியூமருக்கு இருக்கிற பிரச்சனை கன்சியூமர் ரைஸ் பண்ண தானே செய்வாங்க, அதுக்கு வந்து நீங்க எப்படி மிரட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல கரண்ட்டை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டு அவங்க மிரட்டிருக்காங்க. அவங்க மிரட்டின விஷயத்தை நீங்களே கேளுங்களேன்.
நீ எப்படி எதுக்கு பண்ற? கரண்ட் ஆஃப் ஆகும், வரும், போகும், எல்லாத்துக்கும் பண்ணக்கூடாது. 1 ஹவர் இல்லையா, இல்ல 2 மணி நேரம் இல்லையா, அப்புறம் சொல்லணும்.
சார் 4 முறை
ஏங்க, நீ 4 மணி நேரம் 40 மணி நேரம் ஆடுங்க. உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, சொல்லு. உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. நீ எங்க பேசு, அவங்கள்ட்ட பேசாத, எங்க பேசு.
நீ ஏற்கனவே பேசக்கூடாது.
நீ வந்து இதுக்கு அப்புறம் 10 நிமிஷம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும். நீ திரும்ப இது பண்ண வச்சுக்கோ, நான் டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. என் மச்சான் எஸ்ஐ, இதே டவுன் எஸ்ஐ, உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
சரி
என்ன அதே கரண்ட் ஆஃப் ஆகக்கூடாது, இது ஆகக்கூடாது, காத்து மட்டை விழும், தண்ணி விழும், எல்லாம் விழும். கரண்ட் ஆகும், பீஸ் போகும், ஒயர் ஷார்ட் ஆகும். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் இல்லைனா ஒரு மணி நேரம் கேட்கலாம். 10 நிமிஷம் நீ உடனே பண்ற?
சரி, ஓகே
என்ன ஒரு கரண்ட் பத்தி தெரியும் உங்களுக்கு? கரண்ட் பத்தி தெரியும் எது?
சார். நைட்டு நேற்றுக்கு 9 மணி பேச தப்பு போல. நீங்கள் டிஎஸ்பியில் எங்கே போய் பேசுங்க சார்.
டிஎஸ்பி இல்ல, நீ எங்க வேணாலும் பேசு. நாளைக்கு உன்னை வந்து எங்க பாக்கணும் என்ன சொல்லு, நான் வரேன். அதுக்கப்புறம் நீ நானும் பாத்துக்கலாம்.
சரி, ஓகே. ம், ஓகே.
திரும்ப கம்ப்ளைண்ட் போடுறது ஃபர்ஸ்ட் கிளாஸ் நித்திக்கோ.
சரி, ஓகே.
ஆமா, வேற மாதிரி ஆயிடும் அப்புறம்.
சரி, ஓகே.
இந்த இடத்துல என் மச்சான் எஸ்ஐ நீ எங்க வர சொல்றியோ நான் வரேன், அங்க வரேன், நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான மிரட்டல் தோணியில பேசுற விஷயங்கள், அது மட்டும் இல்லாம கரண்ட்டை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்கறதெல்லாம் ஏத்துக்கூடிய விஷயமாவா இருக்கு. அது மட்டும் இல்லாம கரண்ட் வரல அப்படின்னு கன்சியூமர் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு முன்னாடி கன்சியூமர் அந்த கரண்ட்டை பத்தி ஃபுல் டுட்டோரியல் படிச்சுட்டு வந்து தான் கம்ப்ளைண்ட் பண்ணுமா? என்ன கொடுமையா அது?